Sir வணக்கம். நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்த தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் மட்டும் பார்க்கலாம்னு இருக்கும் சார். ஓகேங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ இந்த group two A mains and two மெயின்ஸுக்கு ஓகேங்களா, இதாவது தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் பற்றி கண்டிப்பாக கேட்பாங்க நீங்கள் ஓகேங்களா. ஸோ இப்போ ஆட்சி செய்கிற அரசை பற்றி கண்டிப்பாக கொஸ்டின் ரைஸ் ஆகிறதுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஓகேங்களா? ஸோ அதுலேயும் இந்த குரூப் ஒனில் பார்த்தீங்கன்னா கூட அந்த கட்சிகளை பற்றி கொஸ்டின் இந்த ஸ்கீம்ஸ் பற்றி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ திராவிட கட்சிகள் கண்டிப்பாக ஆட்சி செய்யும் போது அது ரெலவெண்ட்டான கண்டிப்பான ஸ்கீம்ஸ் அதிகமாக கேட்பாங்க. அதுவும் இப்போ யார் ரூலிங் பார்ட்டியோ அவங்களுக்கு ரெலவெண்ட்டான ஸ்கீம்ஸ் அதிகமாக கேட்பாங்க சார். ஓகேங்களா? ஸோ வாங்க தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் மட்டும் இதில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். ஓகேங்களா? இது எது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை இவர்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அந்த பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஸோ செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஓகேங்களா, அண்ணாவோட பிறந்தநாள் அன்றைக்கி வந்து இது வந்து தொடங்கினாங்க. நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்டது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை சிம்மக்கல் ஆதிமூலம் தொடக்கப்பள்ளியில் தொடங்கப்பட்டது சார். ஓகேங்களா? ஆரம்பத்தில் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஆரம் அரசு தொடக்கப்பள்ளியில் தொடங்கினாங்க. ஸோ இந்த ஸ்கீம் அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் விரிவாக்கம் செஞ்சு ஸோ ஊராட்சி நடுநிலைப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாவட்டத்துலையும் ஓகேங்களா, திருக்குவளை நாகப்பட்டினம் அந்த மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் அப்படியே எல்லா மாவட்டத்திலையும் தொடங்கினாங்க. ஓகேங்களா? நாட்டிலே ஒரு மாநிலத்தில் உள்ள அனைத்து தொடக்கப்பள்ளியிலும் இலவசமாக காலை உணவு வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது ஒரு முதல் முறை. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி மதிய உணவு திட்டம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி கட்சி கொண்டு வந்தாங்க சார். ஓகேங்களா? நைன்டீன் டுவெண்ட்டியில் தியாகராய செட்டி அவர்களால் சென்னை சாந்தோம் பகுதியில் மட்டும் ஒரு முன்மாதிரியாக கொண்டு அங்கே மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம பாரதியார் பிறந்த எட்டயபுரமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு நம்ம காமராசர் அவர்கள் ஓகேங்களா, கல்விக்கண் திறந்த காமராசர், கருப்பு காந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அழைக்கப்படக்கூடிய காமராசர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு எட்டயபுரம் இதில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு மாண்புமிகு இவங்க டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் இன்று அவருடைய இறந்த நாள் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஓகேங்களா, ஸோ அவருடைய சத்துணவு திட்டமாக அதை மாற்றினார் சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜூலை பன்னிரெண்டாம் தேதியில். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் அப்படியே இதை வந்து திரு மறைந்த முன்னாள் முதல்வர் நம் கருணாநிதி அவர்கள் வந்து சத்துடன் கூடிய அனைத்து வாரங்களிலும் முட்டை அப்படின்னு அறிமுகம் பண்ணார். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஆட்சி செய்த நம்ம இரும்பு பெண்மணி என்று சொல்லக்கூடிய நம்ம தமிழகத்தை ஆட்சி செய்த ஒரு பெண்மணி யார், நம்ம செல்வி ஜெ ஜெயலலிதா மாண்புமிகு அவர்கள் அந்த அம்மா ஆட்சியினால் ஸோ அவங்க வந்து சத்துடன் முட்டை அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கலைஞர் அவர்கள் வந்துட்டு அனைத்து நாட்களையும் முட்டை என்று கொடுத்தாரு. இப்போ அவருடைய சன்னான தம நம்ம தற்போதைய தமிழக முதல்வர் நம்ம திரு மு க ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திருக்கார் சார். ஓகேங்களா? ஸோ உணவு திட்டங்கள் பார்க்கும்போது நம்ம தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் பார்க்கும்போது இது ரெலவெண்ட்டாக அப்படியே கொண்டு வந்துருங்க சார். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஸ்கீம்ஸ் எழுத முடியலனாலே நான் சொல்கிறத வச்சு அப்படியே நோட் பண்ணிக்கோங்க சார். ஓகேங்களா? சரி, ஓகே சார். அடுத்தது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ஃபெமிலியரான ஸ்கீம் சார். ஓகேங்களா? ஸோ இதே முன்மாதிரியாக கொண்டதை இப்போ ஒரு சில மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்கள்லாம் பார்த்தா தேர்தல் வாக்குறுதியில கூட நாங்கள் ஐயாயிரம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கெல்லாம் முன்மாதிரியார் நம்ம தமிழ்நாடு அரசு தான். ஓகேங்களா? ஸோ மகளிர் உரிமை தொகை திட்டம் எப்போ தொடங்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. என்ன சார் எல்லாமே செப்டம்பர் பதினஞ்சுனா அதை உங்களுக்கு சொல்லியிருக்கு அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு அதை செலிப்ரேட் பண்ணி அதை ஒரு சிறப்பிக்கும் வகையில். ஏன்னா திகா அப்படின்ற திராவிட கழகம் என்று இருந்தது. அது திராவிட முன்னேற்ற கழகம் என்று மாற்றது பெயர் மாற்றம் ஏது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்ம அண்ணா அவர்களால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் ஆண்டு பெரியார் அவர்களால் திராவிட கழகம் என்று தொடங்கப்பட்டிருக்கும். திராவிட கழகத்தில் அண்ணாவும் பெரியாரும் இணைந்து பணியாற்றியிருப்பார்கள். ஸோ ஒரு சில கருத்து வேறுபாடுகள், அதாவது இரண்டாவது திருமணம் வந்து நம்ம பெரியார் வந்துட்டு மேரேஜ் பயிர்ந்ததுனால ஸோ அதோட கருத்து வேறுபாடுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி நம்ம செப்டம்பர் பதினேழாம் தேதி அண்ணா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அதை சிறப்பிக்க வகையில் தான் இந்த ஆட்சி செய்யக்கூடிய எந்த அரசு? திராவிட முன்னேற்ற கழகம். அதனால தான் ஒவ்வொரு ஒரு ஸ்கீமுமே நம்ம அண்ணாவுடைய பிறந்த நாளை சிறப்பிக்க வகையில் இன்றைய அரசு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறிமுகப்படுத்துனா கலைஞர் உரிமை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. சார் தொடங்கப்பட்ட இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம். சார் இது தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் கிட்ட கூட மெயின்ஸில் இதே மாதிரி கூட ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மாதந்தோறும் நிதியுதவி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு என்னென்ன தகுதி சார் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொரு வயது மேற்பட்ட பெண்கள், திருநங்கைகள் இதில் இன்க்ளூடிங் சார். ஓகேங்களா? ஸோ ஆண்டு வருமானம் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்திற்கும் குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நில உரிமை எவ்வளோ இருக்கணும்? பத்து ஏக்கர் குறைவான உலர் நிலமாக இருக்கணும், அஞ்சு ஏக்கர் சதுப்பு நிலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மின்சார கட்டணம் எவ்வளோ இருக்கணும்? மூவாயிரம் யூனிட்டுக்குள்ளே, மூவாயிரத்தி அறநூறு யூனிட்டுக்குள்ளே கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி மத்திய மாநில அரசுகளுக்கு ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு அவங்க தகுதியற்றவர்கள், டிராக்டர் வச்சிருந்தால் அவங்க தகுதியற்றவர்கள், நான்கு சக்கர வாகனங்கள், கார் இது போன்ற நான்கு சக்கர வாகனம் அவங்க தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசு வந்து சொல்லியிருந்தாங்க சார். ஓகேங்களா? இவங்க தகுதியற்றவர்கள். ஓகேங்களா? ஸோ விடியல் பயண திட்டம் அடுத்தது. ஓகேங்களா? ஸோ விடியல் பயண திட்டம் எப்போ கொண்டு வந்தார்? மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இது யார் யாருக்கு? மகளிருக்காக, குறிப்பாக மகளிர் மற்றும் திருநங்கைகள் பேருந்து இலவச பயணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசு அறிவித்த ஸ்கீம் சார். ஓகேங்களா? ஸோ இதில் எத்தனை மணி நாள் ஏறிக்கலாம், எத்தனை மணி நாள் இறங்கிக்கலாம். ஒரு ஸ்டாப் தானே சார்னா கூட கண்டிப்பாக மகளிருக்காக நிறுத்தி அவங்க வந்து ஏற்றி தான் போகணும். ஓகேங்களா? ஸோ எத்தனை மணி நாள் ஏறிக்கலாம், எத்தனை மணி நாள் இறங்கிக்கலாம் ஒரு நாளில். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு நீலகிரி, கொடைக்கானல், வால்பாறை பகுதிகளுக்கும் இப்போ என்ன பண்ணாங்க, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த மலைப்பகுதிகளுக்குமே ட்ரைபல்ஸ் ஏரியா இருக்கிற மலைப்பகுதிக்குமே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்டில் இதை அறிவிச்சு பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மகளிர் விடியல் பயண திட்டத்தினால என்ன அப்படின்னா பெண்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு ஏற்படும். ஓகே, நாட்டோட பொருளாதாரம் உயரும். ஓகே, ஈஸியாக அவங்களுடைய விளைபொருட்களை சந்தைப்படுத்த முடியும். ஓகேங்களா? இதில் நீங்கள் எதில் எழுதணும்? ஓ பயன்கள் அப்படின்றத போட்டு நீங்கள் மெயின்ஸில் கேட்டாங்கன்னா எழுதணும். ஓகேங்களா? ஒரு சில இல்லை ப்ரிலிமினரி இதை கேட்கறதுக்கு சான்சஸ் அதிகம் சார். எப்படின்னா இப்போ விடியல் பயண திட்டத்தில் பெண்கள் அடைந்த நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டு ஸோ நாட்டோட பொருளாதாரம் உயர்ந்தா கண்டிப்பாக உயர்ந்திருக்கும். ஏன்னா பெண்கள் பேருந்தில் பயணம் செஞ்சிருப்பாங்க, அவங்களுடைய விளைபொருட்களை வேளாண் விலை சந்தைகளை விற்கிறதுக்கான அவங்க விளைபொருட்களை ஈஸியாக ஒரு அணுகுமுறையாக இருந்திருக்கும். ஸோ ஃப்ரீனும் போது அவங்க வந்து ஈஸியாக ப சென்றடைகிறதுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? பெண்களுடைய உரிமை வந்து நிலைநாட்டப்பட்டது, அவங்கள கண்ணியோட நடக்கிறதுக்கான ச இதாக இருந்தது. ஓகேங்களா? இதெல்லாம் அது கொடுக்கலாம் கூட்டுல. ஸோ இதெல்லாம் சரிதான். ஓகேங்களா? ஸோ அதை நான் ஆட் பண்ணல, நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, அடுத்தது மக்களை தேடி மருத்துவம் சார். ஓகேங்களா? சர்வதேச ஐநாவே இந்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மக்களை தேடி மருத்துவத்துக்காக தமிழ்நாடு வந்து சிறந்த விருது பெற்றிருக்கு இந்த வருஷத்துக்கு. ஓகேங்களா? ஐநா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது கூட நம்ம சேனலில் கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லியிருப்போம். ஓகேங்களா? இது எப்போ தொடங்கினாங்க சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது இந்த மக்களை தேடி மருத்துவம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடங்கினாங்க. ஓகேங்களா? எங்கே? சமணப்பள்ளி அப்படின்ற ஒரு வில்லேஜில். ஓகேங்களா? ஸோ இது வந்து நாற்பத்தைந்துக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இவங்க எல்லாமே பயனடையலாம் இதில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாத இது என்னென்னா நீரிழிவு நோய்கள், ரத்த அழுத்தம், ஓகேங்களா, சிறுநீரக நோய்களுக்கு இதுக்கெல்லாமே வீடு வீடாக சென்று மருத்துவத்தை பரிசோதனை செய்கிறது தான் இந்த திட்டத்தை கொண்டாந்தாங்க. ஓகேங்களா? ஸோ தொடங்கப்பட்டது எப்போ? ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. நோக்கம் என்ன? மக்களை தேடி மருது, அதாவது நீரிழிவு நோய் இது போன்ற நோய்கள் எல்லாம் தீர்க்கிறதுக்காக தொடங்கப்பட்ட திட்டம். ஓகேங்களா? அடுத்தது பாதம் பாதுகாப்பு திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எப்போ தொடங்கினா ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ இது தொடங்கப்பட்ட இடம் எங்கே? சென்னை. சர்க்கரை நோயால் ஏற்பட்ட பாத பாதிப்புகளை வந்து தொடக்கத்திலே கண்டுபிடிச்சி அதுக்கு சிகிச்சை அளிக்கிறது தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் ஒரு பார்ட்டு தான். ஓகேங்களா? பட் ஆனால் அது வேறு டேட்டு, இது வேறு டேட்டு, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, அதில் ஒரு பார்ட் தான். ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கினாங்க. ஓகே, அது தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம். அதாவது சார் இது மெயின்ஸில் எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, தமிழக அரசு எடுத்திய சமீபத்தில் தமிழக அரசு எடுத்திய எடுத்த மருத்துவ அதாவது என்ன சொல்கிறது மருத்துவ திட்டங்கள் என்ன? ஓகேங்களா? தமிழக அரசு சமீபத்தில் மேற்கொண்ட மருத்துவ நலன்கள் சார்ந்த திட்டங்களை விவரி அப்படின்னு கேட்கலாம் மெயின்ஸில். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கேட்குற சான்ஸ் இருக்குது. கரண்ட் அஃபேர்ஸ் தான் கொஷின்ஸ் அதிகமாக ரைட்ஸ் ஆகும். போன குரூப் டூ டூ ஏ எழுதியிருந்தால் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக நைன்டி நைன் பர்சன்டேஜ் என்ன கேட்டிருந்தாங்க? கரண்ட் அஃபேர்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? நீங்கள் எப்போ ஒருத்தர் கரண்ட் அஃபேர்ஸோட ஸ்கில் அதாவது கண்டென்ட்டை ஆட் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு மார்க் அதிகம். ஓகேங்களா? சார் எனக்கு வேல்யூவேஷன் ஒன் டூ இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்றத விட நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸை கொஞ்சம் உள்ளே திணிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பேப்பர் தூக்கி காட்டும் சார் ப்ரெசன்டேஷனில். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஹேண்ட் ரைட்டிங் what ever எப்படினாலும் எழுதுங்க, ஆனால் கரண்ட் அஃபேர்ஸை கண்டிப்பாக உள்ளே கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கோர் ஆட்டோமேட்டிக்காக ஏறும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், அடுத்தது இந்த தொழிலாளர் தேடி மருத்துவ திட்டம் எப்போனா ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? தொடங்கப்பட்ட மாவட்டம் எங்கே? திருவள்ளுவர் மாவட்டம். ஓகேங்களா? தொற்று நோய்களுக்கு சிகிச்சை எடுக்கிறது தான் இது. இது என்னென்னா தொழிற்சாலையில் ஃபேக்ட்ரிலாம் பணியாற்றுறாங்க இல்லைங்களா, நம்ம லேபர்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கே போயிட்டு சிகிச்சை கொடுக்கறதுக்கு. ஓகேங்களா? ஸோ ஐம்பது லட்சம் தொழிலாளர்கள் பரிசோதனை செய்யதான் இலக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து புற்றுநோய் பரிசோதனை திட்டம், இது ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கப்பட்ட திட்டம் தான். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த திட்டத்துக்கு என்ன வாய் புற்றுநோய், கர்ப்ப வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், ஓகேங்களா, இதெல்லாம் கண்டறிவதற்காக இது தொடங்கினாங்க. ஓகேங்களா? ஸோ ஈரோடு, ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, திருப்பத்தூர் இந்த மாவட்டத்துங்கள்லாம் இதெல்லாம் தொடங்கினாங்க. ஓகேங்களா? ஸோ திட்டம் தொடங்கப்படாத நமக்கு. அடுத்து மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிப்ரவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கப்பட்டது. தொல்வளை ஆரம்ப சுகாதார நிலையம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடங்கினாங்க. எல்லா ஆரம்ப சுகாதார நிலையம் அது அறுபத்தி மூணு வகையான மாதிரிகள் பரிசோதனைக்காக எடுத்து இதை தான் இந்த திட்டத்தை தொடங்கினாங்க. ஓகேங்களா? அடுத்து இன்னுயிர் காக்கும். ஸோ இது ஃபெமிலியரான ஸ்கீம். இது குரூப் ஒன்ல கேட்டிருந்த இந்த ஸ்கீம் இன்னிர் காக்கும் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது? டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு. ஓகேங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ஏற்றோடனே இந்த ஸ்கீம்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிசம்பர் பதினெட்டில். ஓகேங்களா? எங்கே? நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தை தொடங்குறாங்க. ஓகேங்களா? என்ன இது முக்கிய நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் சாலை விபத்துகளில் காயமடைந்துட்டு பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து முதல் ஒரு மணி நேரத்துக்கு மருத்துவ சேவை, அதேமாதிரி ஒரு லட்சம் வரை காப்பீடு. என்னன்னா இப்போ நம்ம ரோட்டில் அடிபட்டாங்கன்னா ஸோ யார் காப்பாற்ற என்ன பண்ணுறல, நம்ம கேஸ் பிடிச்சிருவோம், அதெல்லாம் எதுவும் கிடையாது சார். நீங்கள் ஓகேங்களா? அதாவது இதை பாலிட்டியில் கூட பார்த்துட்டு மேக்னா கரெக்டாக அப்படின்ற ஒரு கேஸ் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு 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 ஆக்சிடென்ட் நடந்துச்சு, கண்டிப்பாக அவர் என்ன பண்ணணும், நீங்கள் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தலாம். அதுக்காக உங்களை வந்து எஃப்ஐஆர் போடணும், இல்லை நீங்கள் தான் அதுக்கு கேஸுக்கு அலையணும் அப்படின்றது ஒன்றும் கிடையாது. இதுக்கான கேஸ் என்னென்னா மேக்னா கரெக்டாக அப்படின்ற ஒரு கேஸ். ஓகேங்களா? இது பாலிட்டியில் இருக்கும், அதை நோட் பண்ணிக்கோங்க அப்படி. ஓகேங்களா? ஸோ அதான் இன்னொரு காக்கு நாற்பத்தெட்டு. ஓகேங்களா? இந்த இடத்துல இரநூத்தி முப்பத்தி ஏழு அரசு மற்றும் தனியார் துறை மருத்துவமனைகள் உட்பட மருத்துவமனைகள் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு எல்லைக்குள் சாலை விபத்துகளில் பாதிக்கப்பட்டுள்ள எந்த மாவட்டம் எந்த நாட்டை சேர்ந்தாலும் சரி, நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டில் அவங்க அடிபட்டிருக்காங்களா ரோட்டில் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க இந்த ஸ்கீம்ஸ்க்கு எலிஜிபிள் சார். ஓகேங்களா? அடுத்து கர்ப்பிணி கண்காணிக்க தொலைபேசி எண் நூற்றி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொலைபேசி எண்ணை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? எப்போ? ஆகஸ்ட் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. ஓகேங்களா? மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நூற்றி ரெண்டு மருத்துவ சேவை எண் மையத்தை தொடங்குறாங்க. ஓகேங்களா? ஒன் not two அப்படின்னா யார்? கர்ப்பிணி பெண்களை கண்காணிக்கிறதுக்கு. ஓகே, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் யார்? நம்ம மா சுப்பிரமணியன் அவர்கள். ஓகேங்களா? ஸோ இச்சேவை மையத்தில் ஐம்பது ஆலோசகர் இருக்காங்க. அதாவது இந்த மாதிரிலாம் எப்படி இருக்கணும், ஓகேங்களா? படி ஏறக்கூடாது சார், நீங்கள் கர்ப்பிணிகள்லாம் இந்த மாதிரிலாம் இருக்கணும். ஓகேங்களா? ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி இருக்கக்கூடாது, இது ஒரு சில எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி ஆலோசகர்லாம் செய்வாங்க. இதுக்கு ஐம்பது ஆலோசகர் அப்பாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் கேட்டுக்கின்னு உங்களை கண்காணிச்சு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சார். ஓகேங்களா? அடுத்து நடப்போம் நலம் பெறுவோம் ஹெல்த் வால்க் திட்டம். ஓகேங்களா? இது எல்லா மாவட்டத்துலையும் இருக்கும். குறிப்பாக அந்த ஸ்டேடியத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டில் வாக் பண்ணுற இடத்துல இதை கொடுத்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? நடப்போம் நலம் பெறுவோம்னு சொல்லிட்டு நான் என்னுடைய மாவட்டத்தில் நான் பார்த்துருக்கேன். வாக் பண்ணும்போது கண்டிப்பாக இது போர்டை வச்சுருக்காங்க. ஓகேங்களா? நம்ம தமிழ்நாடு அரசு போட்டு. ஓகேங்களா? ஸோ நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடங்கினாங்க. யாருன்னா நம்ம அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ அவர் அமைச்சர் கிடையாது, துணை முதல்வர் இல்லைங்களா? அவர் தொடங்கினது. தொடங்கிய இடமேங்க முத்துலட்சுமி பூங்கா, சென்னை அடையாறில். ஓகேங்களா? அனைத்து மாவட்டத்திலும் எட்டு கிலோமீட்டர் நடைபாதை. ஓகேங்களா? இது எல்லா மாவட்டத்திலும் இருக்கும், நீங்கள் வேணால் கூட பாருங்கள். ஓகேங்களா? வாக் பண்ணுற இடத்துல கண்டிப்பாக இது வச்சிருப்பாங்க போர்டு. தற்போது தினம் முப்பது நிமிடம் நடைபயிற்சி செய்வதால் இருபது நன்மைகள் பற்றி மாணவர்கள் எடுத்து உரைக்கப்படும் அப்படின்னு சொன்னோம். முப்பது நிமிடம் நீங்கள் நடைபயிற்சி செய்யணும். ஸோ நம்ம ஆஸ்பிரண்ட்டு கண்டிப்பாக கொஞ்சம் யோகா இந்த மாதிரி மெடிடேஷன்லாம் பண்ணுங்கள் சார். ரொம்ப ப்ரெஷராக இருக்க வேண்டாம். ஸோ வாக் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்பப்போ சாங்ஸ் கேளுங்க. ஓகேங்களா? கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீ பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆஸ் வெல் அஸ் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், ஆறுயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம் எப்போ தொடங்கினாங்க? ஜூலை சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தொடங்கிடமேங்க தலைமைச் செயலகம் சென்னையில் தொடங்குது. ஓகேங்களா? தமிழகத்தில் அனைவருக்கும் அடிப்படை உயிர்காக்கும் பயிற்சி அப்படின்னு சொல்லுங்க. இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு கிளை வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் மருத்துவர்கள் மூலம் சிபிஆர் பயிற்சிகள் இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் பயிற்சி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா?
அடுத்து புதுமை பெண் திட்டம். ஓகேங்களா? எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு ஒரு அதாவது என்ன சொல்கிறது, நம்ம அச்சீவ் பண்ண ஒரு ஸ்கீமாகவும் சொல்லலாம் இதை, புதுமை பெண் திட்டம். ஓகேங்களா? எப்போ? செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உதவி திட்டத்தை அதை புதுமை பெண் திட்டமாக மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதம் எவ்வளோ ஆயிரம் ரூபாய் வழங்குறது இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம். ஓகேங்களா? ஸோ இதனால் என்ன ஆகும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்வியாண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளியின் தமிழ் வழி கல்வி பயிலும் விரிவாக்கம் சொல்கிறாங்க. ஸோ இதனால் என்ன ஆகும், அந்த மகளிர் இது இது இந்த கல்வி உதவி தொகை இதனால் என்ன ஆகும் புதுமை பெண் திட்டத்தினால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து அதிகமாக கல்வி கற்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அவங்க உயர்கல்வி படிக்கிறதுக்கு ஒரு பேர் உதவியாக இருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய்ன்ற போது. ஓகேங்களா? இதெல்லாம் என்னுடைய பயன்கள். ஓகே, இது ஒரு குரூப் ஒன்றில் கேட்டிருந்த கொஸ்டின் தான் சார். ஓகேங்களா? ஸோ செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கப்படுது. மூவலூர் ராமாமிர்தம்மாள் திருமண உதவி கொண்டு இதுக்கு முன்னாடி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பதில் கொண்டு வந்திருப்பாங்க அந்த திட்டத்தில். ஸோ அதை ரீஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அது என்னன்னா மேரேஜ் ஆனிச்சுன்னா ஐம்பது, அதாவது ஒரு கிராம் தங்கமும் இதுவும் கொடுத்துருந்தாங்க, பதினெட்டாயிரம் பணமும் கொடுத்துருந்தாங்க. அதை ரீஃபார்ம் பண்ணி ஸோ அது வேண்டாம், மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசு அதை வந்து ரீஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்த அதற்கு ஆப்போசிட்டாக அப்போ மாணவர்களை என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. ஓகேங்களா? எப்போ? ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? எங்கே? கோவை அரசு கலை கல்லூரியில் தொடங்கினாங்க. ஓகேங்களா? இது என்ன, அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் கல்லு பள்ளிகளிலும் மாணவர்களுக்கு அவங்க உயர்கல்வி பெறுக்கிறதுக்காக ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம். ஓகேங்களா? அதாவது ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு படித்து உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் எங்கே அரசு பள்ளிகளை படித்திருந்தால் அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சார். அப்போ பெண்களுக்கு எது புதுமை பெண் திட்டம், ஆண்களுக்கு எது தமிழ் புதல்வன் திட்டம். இது ரெண்டு திட்டமே என்னது ரொம்ப அச்சீவ் பண்ண ஸ்கீம் சார். இது மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காக்கும் நாற்பத்தெட்டு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஃபெமிலியரான ஸ்கீம் சார். இதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. நான் சொன்ன ஸ்கீம்ஸ் எல்லாமே கேட்பாங்க. தமிழ்நாடு ஸ்கீம் கம்பல்சரி கொஸ்டின் வரும். ஓகேங்களா? ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கப்பட்ட திட்டம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ் புதல்வன். அடுத்து குட்டி காவலர் திட்டம். ஓகேங்களா? அடுத்து எண்ணும் எழுத்தும் கற்றல் திட்டம். ஓகேங்களா? ஸோ இது எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம். ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அழிஞ்சிவாக்கம் ஊராட்சி நடுநிலைப்பள்ளி திருவள்ளூர் மாவட்டத்தில் அழிஞ்சிவாக்கத்தில் தொடங்கினாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அரசு பள்ளியில் ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு படிக்குமா எட்டு வயது உட்பட்ட மாணவர்களுக்கு அடிப்படை கணித்திறன் மேக்ஸோட நாலேஜ் அவங்களுக்கு தெரியணும். அதே மாதிரி ஒரு தமிழோ ஆங்கிலமோ எதுவும் பிழையின்றி பேசணும் அப்படின்றதுக்காக இந்த எண்ணும் எழுத்தும் திட்டம் தொடங்கினாங்க. ஓகேங்களா? ஆகஸ்ட் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதனோட இலக்கு என்ன நினைச்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குள் அடுத்த வருஷத்துக்குள்ளார அடிப்படை எழுத்துத்திறனும் எண் எழுத்துத்திறனும் பெறணும் எல்லா மாணவர்களும். ஓகேங்களா? எல்லா மாணவர்களும் எல்லாம் கிடைக்கின்ற வகையில் ஸோ அடிப்படை எழுத்து திறன் வேணும் அப்படின்றதுக்காக இந்த திட்டம் தொடங்கினாங்க. எப்போ? ஆகஸ்ட் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம். எண்ணும் எழுத்தும் அப்படியே இருக்குது அதிலே ஸ்கீம். ஓகேங்களா? கல்வி தொடர்பாக கொண்டு வந்த திட்டம் சார் திட்டங்கள் இது. ஓகேங்களா?
அடுத்து மகிழ் கணித திட்டம். இது ஜூ ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தொடங்குது. அரசு பள்ளியில் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு எளிய முறையில் கணித பாடத்தை கற்பித்தல். ஓகேங்களா? இதுவும் ஓகேங்களா? ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்கப்படும் அதுக்காக. ஓகேங்களா? பள்ளி ஒன்றுக்கு ரூ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வீதம் தொண்ணூற்றி மூணு புள்ளி எழு எழுபத்தொன்பது லட்சம் வந்து இதுக்காக செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. இது முக்கியம் சார், இந்த வானவில் மன்றம். ஓகேங்களா? ஸோ இந்த வானவில் மன்றம் நம்ம முக்கியமான ஸ்கீமு. ஸோ எப்போ தொடங்கினாங்கன்னா நவம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம். ஓகேங்களா? அது பாப்பாங்குறிச்சி அரசு மேலே காட்டும் திருச்சியில் தொடங்கினாங்க. நம்ம திருச்சியில் தான் தொடங்கியிருக்காங்க. ஸோ நோக்கம் என்ன? அரசு பள்ளியில் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு அறிவியல் கணித ஆர்வத்தை தூண்டுதல். ஓகேங்களா? சயின்ஸ்லேயும் அவங்களுக்கு மேக்ஸுக்கான ஆர்வத்தை தூண்டுறதுக்காக தான் அந்த வானவில் மன்றம்னு சொல்கிறாங்க. இந்த வானவில் மன்றம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சேனலில் கூட வீடியோ போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? அதனோட என்ன இதை இதை நல்லா சக்ஸஸ் பண்ணாலும் டூ பாயிண்ட் ஓன்னு சொல்லிட்டு இப்போ ரிலீ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி நம்ம சேனல் இதுக்கான வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸாக தான் போட்டிருக்கேன், ஒன் மினிட் ஷார்ட்ஸாக தான் போட்டிருப்பேன். லைட்டாக கீ பாயிண்ட்ஸ் மட்டும் தான் கொடுத்துருப்பேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் டூ பாயிண்ட் ஓ இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இதை ரீஃபார்ம் பண்ணி அப்படியே. ஓகேங்களா? அடுத்து இல்லம் தேடி கல்வி திட்டம். இதெல்லாம் அந்த கோவிட் டைமில் ஸோ மாணவர்கள் கற்ற இடைவெளியை குறைப்பதற்காக கொண்டு வரப்பட்ட முக்கியமான திட்டம். ஓகேங்களா? ஏன்னா டிஎம் திமுக ஆட்சி ஏற்றும் போது அந்த கோவிட் டைம் தான் இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ கல்விக்காக தான் முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க அவங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அக்டோபர் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தொடங்கப்பட்டது இந்த இல்லம் தேடி கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ தொடக்கம் வந்து முதலியார் விழுப்புரம் மாவட்டம் தான் தொடங்கினாங்க இது முதல் முதல்ல. ஓகேங்களா? அதாவது கொரோனா மூலம் ஏற்பட்ட பாலிம இடைக்கற்ற இடைநிற்றலை வந்து குறைப்பதற்காக தான் இது ஏற்பட்டாங்க. ஸோ தன்னார்வலர்களை கொண்டு இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? தினமும் அஞ்சு முதல் ஏழு மணி வரைக்கும் ஈவினிங் டைமில் ஸோ அவங்க வீட்டு மொட்டை மாடியிலோ இல்லை அவங்களுக்கு எங்கே ஃபேஸ் இருக்கோ அங்கே வந்து நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க சார் இந்த திட்டம். ஓகேங்களா? அடுத்து நான் முதல் திட்டம். ஓகேங்களா? அதாவது இளைஞர்களுடைய திறனை மேம்படுத்துவதற்காக. ஓகே, நான் தமிழ் புதல்வன் வேறு, நான் முதல்வன் திட்டம். இந்த நான் முதல்வன் திட்டம் ரொம்ப சக்ஸஸாக போயிட்டுருக்கு சார். இதெல்லாம் கேட்கக்கூடிய கொஷின். ஸோ நம்ம தமிழ்நாடு வேண்டாம் எந்த ஸ்கீம், நிறைய ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க சார். நான் எதை சார் பண்ணுறேன், இப்போ இந்த இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே நல்லா சக்ஸஸாக போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் கண்டிப்பாக கொஷின் ரைஸ் பண்ணுவாங்க. ஸோ எப்போ இது இருக்கிறதோ மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் தொடங்குற நான் முதல் திட்டம் இளைஞர்களுக்கு வந்து திறமைகளை மேம்படுத்துவதற்காக இது தொடங்கினாங்க. எந்த வயசுனா பதினெட்டு முப்பது இருபத்தஞ்சு வயசு இருக்கிற இளைஞர்களுக்கு இதை தொடங்கினாங்க. ஓகேங்களா சார்? அடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் தாயுமான திட்டம். இது ரொம்ப ஃபெமிலியரான திட்டம், எல்லாம் பேசப்படக்கூடிய திட்டம். ஸோ ஜூன் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இது வந்து சென்னை நாகப்பட்டினம் தான் ஃபஸ்ட்டு முதல் கட்டமாக தொடங்கினாங்க. ஸோ இது என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பட்ஜெட்டில் இதை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி தாயுமான திட்டம் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அது நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆண்டுகளை ரொம்ப பின்தங்கியிருப்பாங்க இல்லையா, ரொம்ப எக்கனாமிக்கலி வீக்காக இருப்பாங்க இல்லையா. ஓகேங்களா? ஸோ அந்த வறிய நிலையில் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு அஞ்சு லட்சம் ஏழை குடும்பத்தினை வறுமையிலிருந்து மீட்பதற்காக இந்த தாயுமான திட்டம் கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டமும் ரொம்ப சக்ஸஸாக போயிட்டு இருக்கு சார். இதுவும் கொஸ்டினாக எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? சரிங்க சார். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ வாட்ச் ரொம்ப நன்றி சார். Thank you sir.